ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மிளகா மல்லி காய வச்சு மிஷினில் அரைக்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு 3 கிலோ மிளகா வாங்கி நல்லா ஒத்த ஒத்தையாக காய வச்சுக்கிட்டேன் பாருங்கள். மாடியில் நல்லா கூட்டி விட்டு காய வச்சுக்கிட்டேன். மல்லியும் 3 கிலோ வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மிளகா காஞ்சிருச்சுன்னா நல்லா கையில் நம்ம இப்படி ஆட்டி பார்த்தோம்னா சல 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 சலன்னு சத்தம் கேட்கணும். அது மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிஷினுக்கு எடுத்துகிட்டு போனாலும் உடனே நல்லா காஞ்சிருக்குன்னா அரைச்சி கொடுத்துருவாங்க. இப்போ காஞ்சிருச்சு, நான் மிளகாயெல்லாம் குமிச்சிக்கிறேன் பாருங்கள். நல்லா காஞ்சிட்டாங்க. நல்லா 2 நாள் வெயில் அடித்ததுக்கு அதுக்கும் நல்லா பஞ்சுக்கு நான் அப்படி நொறுக்குனா கையில் நொறுங்கும். அந்த மாதிரி பாருங்கள், நான் நொறுக்கி பார்க்குறேன் பாருங்கள். எங்கள் பொண்ணு கேட்குறாங்க, எப்படிம்மா அதை நொறுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. காஞ்சிருச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா நொறுங்குற சவுண்டு அந்த விதையோடு நொறுங்கிரும் பாருங்கள். அது மாதிரி நொறுங்கிருச்சு. இப்போ நம்ம அள்ளிக்கிருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் 1/4 கிலோ, பெருஞ்சீரகம் சோம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது 1/2 கிலோ, சின்ன ஜீரகம் 1/2 கிலோ, மிளகு 1/4 கிலோ, நம்ம கடலைப்பருப்பு 1/4 கிலோ, பெருங்காயம், அரிசி எல்லாம் பொரித்து போட்டு தான் நம்ம இதை நல்லா காய வச்சிடணும். காஞ்சாதான் நம்மளுக்கு பொடியும் காணும், நல்லா குழம்பு ருசியாக இருக்கும். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காஞ்சிடணும். இப்போ அது மாதிரி காஞ்சிட்டாங்க. அதில் கல் ஏதாவது குப்பை சத்தை கிடக்கா அப்படின்னு நான் கிண்டி பார்த்துட்டு இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த பொருள்லாம் நம்ம அன்றாட சமையலுக்கு தேவையான பொருள் தான் இதெல்லாமே. அதனால் எல்லாமே போட்டு நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் அதில் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, பூச்சி கீச்சி பிடிக்காது, நல்லா இருக்கும். பெருஞ்சோம்பெல்லாம் பாருங்கள், சோம்பு இதை நல்லா காய வச்சு புடச்சி தூசி துப்பட்டை இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ அது மாதிரி தான் நான் சொலவில் கொட்டி புடச்சிட்டு எடுத்து உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அப்புறம் மல்லியை கை பார்த்துக்கிறணும். மல்லியில் ஏதாவது தேவையில்லாத பொருள்லாம் கிடக்கும், கல் கிடக்கும், அதெல்லாம் நம்ம சுத்தமாக கை பார்த்துக்கிறணும். கை பார்த்துட்டு மல்லி நல்லா காஞ்சிட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இப்போ கை பார்த்துருக்க பொருள் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நம்ம மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். அது பாருங்க, நாங்கள் நல்லா மல்லியும் காஞ்சிட்டாங்க. செலவு ஜாமான் எல்லாத்தையும் ஒன்றாவே அதே பக்கெட்லேயே கொட்டிக்கிட்டேன். நல்லா அரிசி கொஞ்சம் பொரிச்சு போட்டுக்கிறோம். அரிசியும் பெருங்காயத்தையும் பொரிச்சு போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் வாசமாக. இப்போ நம்ம மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். நம்மளுக்கு பொடி குழம்பு தூள் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லா குழம்புக்கும் நம்ம போட்டுக்கலாம். Okay, thanks.